வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். ஆசிரியர்கள் நியமன வரைவு அறிக்கை கருத்து தெரிவிக்க பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை அவகாசம். கல்லூரிகளில் ஆசிரியர்கள் பணியாளர்களை நியமிப்பது குறித்த யுஜிசியின் வரைவு அறிக்கைக்கு கருத்து தெரிவிக்கும் கால அவகாசம் பிப்ரவரி இருபத்தி எட்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பல்கலைக்கழக மானியக் குழுவின் யுஜிசி செயலர் மணிஷ் ஆர் ஜெயின் அனைத்து விதமான உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், நாடு முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களில் ஆசிரியர்கள், கல்வி சார்ந்த பணியாளர்களை புதிதாக நியமிக்கவும் பதவி உயர்வு வழங்குவதற்கும் குறைந்தபட்ச தகுதியை நிர்ணயிப்பது தொடர்பான வரைவு அறிக்கை யுஜிசி சார்பில் வெளியிடப்பட்டுள்ளன. அவற்றை W W W dot U G C dot government dot in என்னும் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளவும் அது குறித்த கருத்துக்களை பகிரவும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளன. பள்ளிக்கல்வித்துறை செயலராக சந்திரமோகன் ஐஏஎஸ் நியமனம், அரசாணை வெளியீடு. பள்ளிக்கல்வித்துறை செயலராக சந்திரமோகன் ஐஏஎஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்திய குடிமைப் பணி தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலி பணியிடங்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி நடத்தும் அகில இந்திய வெளியுறவு பணி, இந்திய ஆட்சி பணி, இந்திய காவல் பணி உள்ளிட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அகில இந்திய குடிமைப் பணிகளுக்கான முதல்நிலை தேர்வுக்கு தகுதியும் ஆர்வமும் உள்ள இந்திய பட்டதாரி இளைஞர்களிடமிருந்து வரும் பதினோராம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot U P S C online dot N I C dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஒருங்கிணைந்த குரூப் நான்கு தேர்வில் தட்டச்சர் பணிக்கு பிப்ரவரி இருபத்தி நான்கில் கலந்தாய்வு தொடக்கம், டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு. ஒருங்கிணைந்த குரூப் நான்கு தேர்வில் தட்டச்சு பணிக்கான அசல் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். பிஎஃப் உடன் ஆதாரை இணைக்க பிப்ரவரி பதினைந்து வரை அவகாசம். வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்ட ஊக்கத்தொகை திட்டத்தின் நன்மைகளை பெற பிஎஃப் கணக்குடன் ஆதாரை இணைப்பதற்கான அவகாசம் பிப்ரவரி பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளன.
வேலைவாய்ப்பை அதிகரிக்கும் நோக்கில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மத்திய பட்ஜெட்டில் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் இ எல் ஐ திட்டம் அறிவிக்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூன்று பிரிவுகளின் கீழ் நிறுவனம் பணியாளர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் நன்மைகளை பெற யு ஏ என் எனப்படும் பிரத்யேக கணக்கு எண்ணுடன் ஆதார் எண் மற்றும் வங்கிக் கணக்கை இணைப்பது கட்டாயம். இதற்கான அவகாசம் ஏற்கனவே பலமுறை நீட்டிக்கப்பட்ட நிலையில் தற்போது பிப்ரவரி பதினைந்து வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.